நூறு வயதை கடந்து நமக்கு வழிகாட்டியும் தமிழ் சமுதாயத்திற்காக இன்னும் உழைக்க தயாராக இருக்கேன் என்றும் உள்ள உறுதியோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய ஐயா அவர்களுக்கு கம்பீரமான செவ்வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு நம்முடைய ஐயா நெடுமாறன் அவர்கள் இந்த நூற்றாண்டு விழாவை எடுத்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி என பல்வேறு தலைவர்களோடு நெருங்கி பழகியவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். திராவிட இயக்கத்திற்கு பல தீரர்களை தந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டறையில் உருவானவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். உலகத் தமிழர் பேரவையினுடைய நிறுவன தலைவராக இருந்து இலங்கை தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக பல்லாண்டு காலமாக தொடர்ந்து போராடி வரக்கூடியவர்கள் ஐயா நெடுமாறன் அவர்கள். தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் விருது வழங்கினார் தலைவர் கலைஞர் அவர்கள். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தகைசால் தமிழர் விருதை வழங்கினேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பெருமை. கட்சிக்காகவே உழைச்சார், உழைப்பால் வந்த பணத்தை எல்லாம் கட்சிக்காகவே கொடுத்தார். அதனால்தான் வரலாற்றில் இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார். மார்க்ஸ் ஏங்கல்ஸ் இணைந்து எழுதின கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதல்ல தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர்.